கடவுளாக வந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு விஷம் கொடுத்த ஒரு பாட்டியோட கதை தான் இது. ஒரு மிகப்பெரிய காட்டுக்கு நடுவில் ஒரு சின்ன கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் கருப்பாய் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வாழ்ந்து வரா. அதே கிராமத்தில் ரொம்ப வயசான ஒரு பாட்டியும் வாழ்ந்து வராங்க. இந்த பொண்ணை பார்த்து அந்த பாட்டிக்கு ரொம்ப பொறாமை இருந்தது. ஏன்னா அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருந்தா. அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணு தினைக்குமே கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கா. அந்த கோயில் அந்த பாட்டிக்கு சுத்தமாக பிடிக்காது. ஒரு நாள் அந்த கருப்பாய் பொண்ணு கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது அந்த பாட்டி அந்த பொண்ணை கூப்பிட்டு பால் கொடுத்தாங்க. அந்த பாலில் விஷத்தை கலக்கியிருக்காங்க. அது தெரியாம அந்த பொண்ணு வாங்கி குடிச்சிட்டா. அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணு கர்ப்பமாக இருந்திருக்கா. குடிச்ச உடனே வயிற்று வலி தாங்காம அந்த பொண்ணு அப்படியே கீழே விழுந்துட்டா. வலியில துடிச்சிருந்தா. அவளோட முகம் முழுக்க செவக்க ஆரம்பிச்சிருச்சு. அவளோட வயிற்றுல இருந்து ரத்தமும் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பொண்ணு உடம்பு முழுக்க பளபளன்னு பழக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்து அந்த பாட்டி பயந்து நடுங்கி ஓரமா போயிட்டாங்க. அப்பதான் புரிஞ்சுது அங்க வந்தது அம்மனோட அவதாரம், அது ஒரு பொண்ணே கிடையாதுன்னு. அப்ப அந்த வயிற்றுல இருந்து ஒரு சத்தமும் கேட்டது. என்ன மனிதர்னு நினைச்சு விஷம் கொடுத்து என்னை கொல்ல பார்த்த, ஆனா உன்னோட கர்மத்துக்கு நீதி அளிக்க வந்த உண்மையான கடவுளே நான் தான் அப்படின்னு அதுல இருந்து வாய்ஸ் ஓவர் வந்திருக்கு. அப்ப எந்திரிச்ச அந்த கர்ப்பிணி பெண்ணு அந்த பாட்டியோட தலையை பிடிச்சி குலுக்க ஆரம்பிச்சா. தன்னோட வயிற்றுல இருந்த குழந்தைய வயித்தை கிழிச்சு வெளியில எடுத்து அந்த கருப்பாயி அந்த பாட்டி கிட்ட கொடுத்துட்டா. இந்த குழந்தையை நீ வளர்க்க ரொம்ப கஷ்டப்படுவ, ஆனா இதை நீ வளர்த்தே தான் தீருவ அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சாபத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க.